ஹalleluya. சந்தோஷமா இருக்கீங்களா? நம்ம இருபது இருபத்தாறில் ஜனவரி மாதம் முழுதும் முடித்து இரண்டாவது மாதம் பிப்ரவரி மாதத்திற்குள் நுழைய முதல் தேதியில நம்முடைய கர்த்தர் கிருபை செஞ்சிருக்காரு. இதை நினைத்து தேவன் நம்ம கொடுத்த சுகத்திற்காக, ஜீவனுக்காக ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. கண்மணியை போல இந்த மாதத்தை நடத்த உதவி செஞ்சாரு. இந்த பிப்ரவரி மாதத்தையும் அவர் நடத்த உங்களுக்கு உங்களுக்கு கிருபை பாராட்டுவார். உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக. பயப்படாதீங்க. சோசியல் மீடியா மூலம் பார்க்கிற உங்கள் மீது தேவனுடைய கிருபை, தேவனுடைய இரக்கம், தேவனுடைய தயவு இருக்கும். பயப்படாதீங்க. காரணம், தேவாதி தேவன் அவர், வல்லமையின் தேவன் அவர். பரிசுத்த உள்ளத்தோடு அவரை நீங்கள் தொழுது கொள்ளும்போது எப்படி அவர் உங்களை விட்டு விலகுவார், எப்படி உங்களை கைவிடுவார்? பயப்படாதீங்க. கர்த்தருடைய கரம் உங்களை தாங்கி வழி நடத்தும் என்பதில் சந்தேகம் இல்லை. ஹalleluya. நல்ல ஆண்டவரை துதிங்க, மகிமைப்படுத்துங்க. கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ உங்களை அர்ப்பணித்து ஓடும்போது உங்களையும் உங்க குடும்பத்தையும் நிச்சயம் இந்த மாதத்துல அதிசயமாக நடத்துவார். தேவ பயத்தோடு வாழும்போது தேவனுடைய ஆளுகை உங்க மேல தங்கி இருக்கும் என்பதுல சந்தேகம் இல்லை. பயப்படாதபடிக்கு ஆண்டவரை தொழுது கொள்ளுங்க. பரிசுத்த இருதயத்தோடு தொழுது கொள்ளுங்க. ஆண்டவருக்கு நன்றி செலுத்த மறவாதிருங்க. ஏசப்பா நல்லவர், வல்லவர், பெரியவர். ஏசப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க. அவருடைய ரத்தம் இருக்கிறது. இயேசுவின் ரத்தம் உங்களை எல்லா தீங்குக்கும் விலக்கி காக்க தேவன் சிந்தின ரத்தம் இருக்கிறது. சாத்தானை ஜெயிக்க இயேசு என்ற நாமம், ஏசப்பாவுடைய வார்த்தை இருக்கிறது. ஆகையால் உங்க இருதயம் கலங்காது இருப்பதாக. சோர்ந்து போகாதீங்க. உற்சாகத்தோடு தேவனோடு இணைந்து ஜெபம் பண்ணி ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்ளுங்க. இந்த மாதத்துல கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருப்பதாக. இந்த மாதத்துல கர்த்தர் நம்முடைய இடைப்பட பேச நம் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஹalleluya, ஹalleluya. அன்புள்ள இயேசு சுவாமி, நன்றியோடு உங்களை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறப்பா. இந்த புதிய மாதத்தை காண தந்த கிருபைக்காய் ஸ்தோத்திரப்பா. இந்த பிப்ரவரி ஒன்றாம் தேதிக்காய் ஸ்தோத்திரப்பா. இந்த மாதத்தை நீங்க எங்களோடு கூட இருக்க போறதற்காய் ஸ்தோத்திரப்பா. அப்பா, கடந்த மாதம் முழுதும் நடத்துனீங்களப்பா. இந்த மாதத்துல எங்களோடு இடைப்படுங்க, பேசுங்க.
வார்த்தையின்படி எங்களுடைய வாழ்க்கையில், ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் அந்த வார்த்தையின்படியே நாங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதன்படி அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்ள நீங்க பேசுங்கப்பா, நீங்க பேசுங்க. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்ற வார்த்தையின்படி நீங்க பேசுங்கப்பா, நீங்க பேசுங்க. தாழ்த்தி வெறுமையாக்கி உம்முடைய கரத்திலே கொடுக்கும், பொறுப்பெடுத்து நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் துதி ஸ்தோத்திரங்களோடு தாழ்மையோடு இந்த ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. இன்றும் தேவனுடைய வார்த்தை என்ன தெரியுமா? சங்கீதம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தின் பின்பகுதியை நான் வாசிக்கிறேன். கர்த்தரை நம்புகிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். கர்த்தரை நம்புகிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளுங்க. தேவனுடைய கிருபை நமக்கு வேணும். தாவீதுக்கு அருளின மா கிருபை நமக்கு வேணும். எனக்கு அருமையானவர்களே, தேவனுடைய கிருபை எதற்கு நமக்கு வேணும்? நம்முடைய வாழ்க்கையில நம்ம பரிசுத்தமா தேவனுக்கு பிரியமாக வாழ, அவரோடு இணைந்து கொள்ள தேவனுடைய கிருபை வேணும். நம்முடைய வாழ்க்கையில், குடும்பங்களில், நம்ம இந்த உலகத்தில் வாழும் பொழுது வருகிற சோதனைகள், போராட்டங்களை ஜெயிக்க, பிசாசின் கிரியைகளை அழிக்க தேவகுமாரன் வெளிப்பட்ட என்ற வார்த்தையின்படி தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தைகளால் நிரப்பப்பட, இயேசு என்ற நாமத்தின் அதிகாரத்தை பெற்று ஜெபிக்கக்கூடியவர்களாக எழும்ப தேவனுடைய கிருபை வேணும். இந்த கிருபை நம்மளை சூழ்ந்து கொள்ளும் போது நன்மைகள் வரும், அற்புதங்கள் நடக்கும், அதிசயமான காரியங்கள் நடக்கும். தேவன் உங்களை விட்டு விலக மாட்டார், உங்களை கைவிட மாட்டார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று தேவன் நமக்கு சொல்லி இருக்கிறார். ஏசப்பா சொல்லி இருக்கிறார், கர்த்தாதி கர்த்தர் சொல்லி இருக்கிறார், தேவாதி தேவன் சொல்லி இருக்கிறார். அந்த வார்த்தையின்படியே நாமும் நம் முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு பலத்தோடு தேவனை தொழுது கொள்ளும் போது அவருடைய கிருபை நம்மளை சூழ்ந்து கொள்ளும். அவர் கிருபை நமக்கு வேணும். அவர் தகப்பனாக நம்மளோடு கூட இருந்து இந்த மாதத்தை அவர் அழகாக நடத்த அவருடைய ஆலோசனைகளை கொடுப்பார். அவருடைய வழி நடத்தல் நமக்கு கிடைக்கும். அவருடைய பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும். இன்னும் அதிகமாக கர்த்தரோடு இடைப்பட்டு பேச, ஜெபிக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறி செல்ல அனுகிரக கிருபை கிடைக்குங்க. இந்த வார்த்தையின்படியே கர்த்தருடைய கிருபை இந்த மாதத்தில் நம்மளை சூழ்ந்து கொள்ளும். உங்க இருதயம் கலங்காது இருப்பதாக, உங்க இருதயம் சோர்ந்து போகாமல் இருப்பதாக. பாருங்க, சங்கீதம் இருபத்தி எட்டு ஏழாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் என் பலனும் என் கேடகமாய் இருக்கிறார், என் இருதயம் அவரை நம்பி இருந்தது, நான் சகாயம் பெற்றேன், ஆகையால் என் இருதயம் களி கூறுகிறது, என் பாட்டினால் அவரை துதிப்பேன் என்று பக்தன் சொல்வதை, சங்கீதக்காரன் சொல்வதை நம்ம பார்க்கிறோம். தாவீதுடைய வாழ்க்கையில அநேக சோதனைகள், போராட்டங்கள் எல்லாம் வந்த போது கூட பாருங்க, அவர் சொல்ற வார்த்தை பார்த்தீங்களா? கர்த்தர் என் பலன், என் கேடகமாய் இருக்கிறார், என் இருதயம் அவரை நம்பும். இந்த விசுவாசம் உங்களுக்கு வருகிறதா? கர்த்தர் நமக்கு கேடயமாய் இருக்கிறார், கர்த்தர் எனக்கு பலனாக இருக்கிறார், நான் நான் வெட்கப்பட்டு போவது இல்லை என்று சொல்லுங்க, தைரியமாக சொல்லுங்க. இப்படியெல்லாம் நாம செயல்படும் போது, தேவனுடைய வார்த்தையை, விசுவாச வார்த்தையை நீங்கள் அறிக்கை செய்யும் போது, அப்போ என்ன செய்வார்னா, நமக்கு என்ன உதவி வேணுமோ அந்த உதவிகளை தேவன் நமக்காக, அவர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். உங்க ஒவ்வொருவருக்காக யாரெல்லாம் தேவனை நம்பி அவர் எனக்கு பலன், அவர் எனக்கு கேடயமா இருக்கிறார் என்று சொல்வீர்களோ, இந்த மாதத்தில் உங்களுக்கு எந்த காரியத்திற்கு தேவனுடைய ஒத்தாசை வேணும், தேவன் தேவனுடைய தேவன் எனக்கு சகாயம் இந்த காரியத்தில் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீர்களோ, அந்த காரியத்துல தேவனுடைய கிருபை வெளிப்படும். தேவன் உங்களுக்கு சகாயம் செய்வார். உங்கள் கால்கள் தள்ளாடும் போது, உங்கள் கால்கள் சறுக்கும் போது சகாயம் செய்ய கிருபை கிடைக்கும். உங்க இருதயம் கலங்காது இருப்பதாக. ஏதோ ஒரு காரியத்துல பயந்து கலங்கி இந்த பிரச்சனை எப்படி முடிய போதோ, இந்த சூழ்நிலையில் என் குடும்பத்தை நான் எப்படி நான் நடத்த போறேனோ என்று ஒரு கலக்கமும் பயமும் உங்களுக்குள்ள இருக்கிறது இல்லை? இல்லை உங்க குடும்பத்துல சில பிரச்சனைகள்னால நான் என்ன ஆவனோ, எப்படி என் குடும்பத்துல சரியான வழியில அவங்கள நடத்த போறனோ என்று தெரியாம திகைப்போடு இருக்கீங்களா? கர்த்தர் உங்களுக்கு பலன், கர்த்தர் உங்களுக்கு ஆலோசனை, கர்த்தர் அவர் உங்களுக்கு ஆலோசனை கிடைக்கும். கர்த்தர் இடத்துல நீங்க ஜெபிக்கும் போது உங்களுக்கு ஆலோசனை கிடைக்கும். அந்த பிரச்சனைக்கு முடிவு உண்டாகும். பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களை அந்த காரியத்திலிருந்து அழகாக உங்களை தூக்கி எடுப்பார். அவரை நம்புங்க, அவரை விசுவாசிங்க, அவர் பாதத்துல காத்திருங்க, ஜெபிங்க. அந்த காரியத்தில் உங்களுக்கு ஜெயம் உண்டாகும். வெட்கத்திற்கு பதிலாக ரெண்டந்தனிய நன்மைகளை பெற்றுக்கொள்வீங்க. இயேசுவின் நாமத்தினால் அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். உங்க இருதயம் கலங்காது இருப்பதாக. தேவாதி தேவனுடைய வல்லமையான கரம் உங்கள் மேல் இருக்கிறது என்பதை மறந்து போகாதீங்க. நீங்க செய்ய வேண்டியது ஒன்றுதான், கர்த்தரை நம்பி தேவ பாத்தில் காத்திருந்து பரிசுத்த உள்ளத்தோடு தேவனை தொழுது கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பாருங்க, ஆகையால் அந்த தேவன் நமக்கு சகாயம் செய்யும் போது என்ன தெரியுமா நடக்குதுன்னா, அந்த காரியத்துல உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும், உங்களுக்கு சந்தோஷம் உண்டாகும். கர்த்தர் உங்க இருதயத்தை களிக்கூற செய்வார். உங்க இருதயம் கலங்காது இருப்பதாக. அப்ப நீங்க என்ன தெரியுமா செய்வீங்க? தேவனை துதிப்பீங்க, தேவனை துதிப்பீங்க, மனதார துதிக்க போறீங்க. இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களுக்கு செய்யும் நன்மைகளை பார்த்து கர்த்தர் உங்களை ஆபத்து காலத்தில் அனுகூலமாக துணையாக இருந்து உங்க காக்க போகிறார். அதெல்லாம் நினைத்து நீங்க தேவனை துதிக்க போறீங்க.
தேவன் உங்களுக்கு சகாயம் செய்யும் கிருபையால் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவார். அந்த கிருபை உங்களுக்கு தருவார். சகாயம் செய்யும் கிருபையை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். அவரே நம்பி வந்திருக்கீங்க, அவரே அடைக்கலம், அவரே பலன் நம்பி வந்துட்டீங்க. எப்படி அவர் உங்களை விட்டு விலகுவார்? எப்படி உங்களை கைவிடுவார்? கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவாதி தேவன் நல்லவர், ஜீவனுள்ள தேவன் நல்லவர், நேற்றும் இன்றும் என்று மாறாத கர்த்தர் நல்லவர். உங்களுக்கு கிருபை செய்வார். உங்க இருதயம் கலங்காது இருப்பதாக. சங்கீதம் ஐந்தாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தையும் நான் வாசிக்கிறேன். உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கம்பீரிப்பார்களாக, நீர் அவர்களை காப்பாற்றுவீர். எனக்கு அருமையானவர்களே, நீங்க கர்த்தரை நம்புறீங்களே, கர்த்தர் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பார், சமாதானத்தை கொடுப்பார். உங்க உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன காரியத்தெல்லாம் என் தலை குனிந்த நிலையில இருக்கிறேனே என்று ஏக்கத்தோடு இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை வாலாக்காமல் தலையாக்குவார். எல்லா காரியத்திலும் ஒரு வெற்றியை கட்டளையிடுவார். நீங்க கம்பீரத்தோடு கூட தேவனை துதிக்க போறீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனை மகிமைப்படுத்துங்க, விசுவாசிங்க. கர்த்தர் உங்களை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பாற்றுவார். கர்த்தர் உங்களை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பாற்றுவார். தீங்கு நாளில் அவர் உங்களை கூடார மறைவில் ஒளித்து வைத்து அவர் உங்களை காப்பாற்றுவார். உங்க இருதயம் கலங்காதிருப்பதாக. இந்த மாதத்துல கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார். நீங்க அவரை நம்பி வந்துட்டீங்கல்ல, கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார். நீங்க அவரை நம்பி வந்திருக்கீங்கல்ல, உங்க தேவைகளை சந்திப்பார். ஆனா அவரை நம்பி வந்தேன்னு சொல்லிட்டு உங்க மாம்சத்தின்படி அதையும் செய்யாத, கர்த்தரை தேட வேண்டிய முறையில தேடி அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்ளுங்க. இந்த மாதமும் கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை வழி நடத்துவாராக. தேவனுடைய கிருபை உங்க மேல இருப்பதாக. நம் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஹல்லேலூயா. அன்புள்ள இயேசு சுவாமி, அப்பா, இந்த பிப்ரவரி மாதத்திலும் யாரெல்லாம் எந்த சூழ்நிலையில் இருக்கிறார்களோ நீங்க அறிந்திருக்கீங்கப்பா, எனக்கு தெரியாதப்பா. வியாதி பலவீனத்தினால கஷ்டப்படுகிற வாழ்க்கையில நல்ல சுகத்தை தாங்கப்பா, பலனை தாங்கப்பா, ஆரோக்கியத்தை தாங்கப்பா. எனக்கு நல்ல ஒரு வருமானம் இல்லை, என்னுடைய சூழ்நிலையினால கடன் இருப்பதனால இதை எப்படி இந்த மாதத்துல நான் சரி செய்வேன் என்று ஏக்கத்தோடு கவலையோடு இருப்பார்களானா அப்பா, புது வழிகளை திறந்து கொடுங்க, புது நன்மைகளை திறந்து கொடுங்க, புது ஆசீர்வாதத்தால் உங்களை நிரப்பி அவங்களுக்கு கடன்லேருந்து வெளிவர கர்த்தர் வழிவாசல்களை திறந்து கொடுங்கப்பா. ஏசப்பா மனம் இறங்குங்க.
அப்பா, யாரெல்லாம் உங்களை நம்பி கர்த்தர் எனக்கு நன்மை செய்வார் என்று விசுவாசத்தோடு அவங்களுடைய காரியங்களை செய்ய, தொழில்களை செய்ய, வேலைகளை செய்ய அவங்க ஆரம்பித்திருக்கிறார்களோ அந்த காரியத்தில் நன்மை வர உதவி செய்யுங்க. அவங்கள ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நன்மையும் கிருபையும் அவங்க வாழ்க்கையில தொடர்ந்து வர உதவி செய்யுங்க. நன்மையும் கிருபையும் அவங்க வாழ்க்கையில தொடர்ந்து வர உதவி செய்யுங்க. அப்பா, துன்மார்க்கருடைய ஆலோசனையின்படி அவங்க போகாதபடி தேவனுடைய வேதத்தை இரவும் பகலும் தியானமாக இருந்து ஜெபித்து இந்த மாதத்தில் நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளட்டும், பாதுகாப்பை பெற்றுக்கொள்ளட்டும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஒவ்வொருவரும் மீது தேவனுடைய கரம் இருக்கட்டும். அவங்க சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி அவங்க தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுங்கப்பா. அவங்க பாத்திரங்களா நிரம்பி வழிவதாக ஜீசஸ் நேம். எந்த இடத்துல வெட்கப்பட்டார்களோ அப்பா, அவங்க வெட்கத்துக்கு சரியாக அவங்களுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்குங்க, சமாதானத்தை கொடுங்க, கிருபை சூழ்ந்து கொள்ளட்டா. இந்த மாதம் முழுதும் அவங்க வலது கரத்தை பிடிச்சு நடத்துங்க. உங்களையே நம்பி வந்திருக்கிறார்கள், உங்களையே நம்பி வந்திருக்கிறார். அவர்களை கைவிடாதபடி காத்து உங்க சித்தத்தின்படி உங்க திட்டத்தின்படி ஒவ்வொருவரையும் வழி நடத்துங்க. நீங்க பெருகணும், நாங்கள் சிறு. இயேசு என்ற உங்க திருநாம மட்டும் மகிமடையட்டும். இயேசுவின் நாமத்தில் துதி ஸ்தோத்திரங்களோடு தாழ்மையோடு இந்த ஜபங்களை ஏறெடுக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. God bless you.